பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
மாத உதவித்தொகை கேட்டு காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்தினர். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையான பராமரிப்பு உதவித்தொகை கேட்டு புதிதாக மனு அளித்தவர்களுக்கு வருவாய்த்துறை மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் உதவித்தொகை வழங்கப்படாததால் தமிழகம் முழுவதும் எண்பதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தங்களுக்கு வரவேண்டிய பராமரிப்பு உதவித்தொகையை வழங்க கோரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி வழங்கக்கூடிய மத்திய அரசின் திட்டத்தில் குடும்ப அட்டையை மாற்ற மனு அளித்தவர்களுக்கு வழங்க கோரியும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகங்களில் பல ஆயிரம் விண்ணப்பதாரர்கள் காத்திருப்பு பட்டியலில் உள்ள நிலையில் நடப்பு நிதியாண்டில் மாநிலம் முழுவதும் பயனாளிகளின் எண்ணிக்கை எப்படி குறைந்துள்ளது? மாற்றுத்திறன் நலத்துறை உயர் அதிகாரிகள் விளக்குவார்களா என்று மாற்றுத்திறனாளிகள் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மதுரை, தூத்துக்குடி, ஈரோடு, கடலூர், கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை உட்பட தமிழகம் முழுவதும் இருக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.